வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் இயக்கம் சார்பாக ஆறாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டத்தில் மண்ணையும் மக்களையும் காப்பதற்காக தன்னுயிர் கொடுத்த தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்துகிறார்கள். தொடர்ந்து நாம் பார்க்கலாம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முத்து நகர் தியாகிகளுக்கு, முத்து நகர் தியாகிகளுக்கு, முத்து நகர் தியாகிகளுக்கு, முத்து நகர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை. கொலைகார பாதகர்களை மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை, மன்னிக்கவில்லை, மறக்கவில்லை. என்ன குற்றம் நாங்கள் செய்தோம்? என்ன குற்றம் நாங்கள் செய்தோம்? என்ன குற்றம் நாங்கள் செய்தோம்? என்ன குற்றம் நாங்கள் செய்தோம்? எங்களுக்கு ஏன் தண்டனை? எங்களுக்கு ஏன் தண்டனை? எங்களுக்கு ஏன் தண்டனை? எங்களுக்கு ஏன் தண்டனை? வீர வணக்கம், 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 வீர வணக்கம். நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். கொலைகார கயவர்களை, கொலைகார கயவர்களை தூக்கிலிடு, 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 வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
உயிர் தியாகம் பண்ண இந்த பதினாறு பேர் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நமக்கு போராட்டத்திற்கு வெற்றி கிடைத்தது. ஸ்டெர்லைட் ஆலை அகற்றப்பட்டது. ஸ்டெர்லைட் ஆலை அடியோடு அடியோடு அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அடியோடு அகற்றப்பட்டு அதே இடத்தில், அதே நினைவிடத்தில், அதே இடத்தில் கட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கும் என்று நினைக்கின்றோம். ஏன் ஏனென்றால் எங்கள் மக்கள் அன்று அன்றைய தினம் அதே கலெக்டருடைய பங்கு கலெக்டருடைய அலுவலகத்தில் பட்ட இன்னல்கள், அராஜகம், போலீசினுடைய அராஜகம் எல்லாம், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலையும் போலீஸ் போலீசினுடைய அராஜகம் அத்துமீறி, அதாவது உயிர் உயிரை பலி கொடுத்து இருக்கின்றோம். பலி கொடுத்த அன் அன்றும் அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக போன மக்களையும் அராஜகமாக மேலதிகாரிகள் பயன்படுத்திய விதங்கள் வந்து இன்னும் எங்கள் கண் முன்னால் நின்று கொண்டு இருக்கின்றது. அதற்கு தக்க நடவடிக்கை எடுத்து இந்த தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் இன்றைய தினம் எங்களுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசாங்கம் தான் அதற்கு பக்கபலமாக எங்களுக்கு நின்று இந்த ஒரு வெற்றி தீர்ப்பை தந்தது. அதற்கு நாங்கள் வந்து நன்றி கூறுகின்றோம். இன்றைய நினைவு தினத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வணக்கம்.